கடந்த சில வாரங்களாக கட்டார் தொடர்பான செய்திகளை பரவலாக எங்களுடைய இணையதளத்தினூடாகவும் அதே போன்று எங்களுடைய ஃபேஸ்புக் வலைத்தளத்தினூடாகவும் நாங்கள் எங்களுடைய நேர்களுக்கு தந்திருந்தோம். அந்த வகையிலே இன்றைய தினம் நாங்கள் கட்டாரினுடைய தற்பொழுதைய நிலைமை என்ன, கட்டாரினுடைய நிலைப்பாடு என்ன, எந்த வகையில் இருக்கின்றது இந்த மத்திய கிழக்கு பிரச்சினைகள் போன்றவற்றை சில விடயங்களை உங்களுக்கு நாங்கள் தருவதற்கு தயாராக இருக்கிறோம். நேற்றைய தினம் கட்டாருக்கு வழங்கப்பட்டிருந்த அந்த பத்து நாள் காலக்கெடு மேலும் இரண்டு நாளாக அதிகரிக்கப்பட்டிருந்தது. நாற்பத்தி எட்டு மணித்தியாலங்களினாக அதிகரிக்கப்பட்டிருந்தது. நேற்றைய தினம் அந்த சவுதி, பஹ்ரைன், ஐக்கிய அரபு ஐக்கிய அரபு ராஜ்யம் போன்ற நாடுகள் இந்த இரண்டு நாட்கள் மேலும் அதிகரித்திருந்தது. அதே போன்று முக்கியமாக நேற்றைய தினம் கட்டாரினுடைய வெளிவிவகார அமைச்சர் அல்தானி குவைத் சென்றிருக்கின்றார். முக்கியமாக கட்டார் மீது சுமத்தப்பட்டிருக்கின்ற இந்த பதிமூன்று குற்றச்சாட்டுக்களை தாம் நிராகரிப்பதாகவும் ஒரு சிறந்த உண்மையான சில கோரிக்கைகளின் கீழ் தாங்கள் பேச்சுவார்த்தை நடத்த தயார் என்றும், இல்லாவிட்டால் இந்த கோரிக்கைகளை தாம் நிராகரித்து இந்த பேச்சுவார்த்தையில் பங்கு பெறப் போவதில்லை என அல்தானி குறிப்பிட்டிருக்கின்றார். குவைத் நாடுதான் மத்தியஸ்தம் வகிக்கின்றது. இந்த பிரச்சினையை தீர்த்து வைப்பதற்காக குவைத் நாடு மத்தியஸ்தம் வகித்து பேச்சுவார்த்தைகளை நடத்தி கொண்டிருக்கின்றது. அந்த வகையிலே கட்டாரினுடைய வெளிவிவகார அமைச்சர் தற்பொழுது குவைத் சென்றிருக்கிறார். அங்கு சென்று அவர் குறிப்பிட்டிருக்கின்றார், சவுதி உட்பட ஏனைய மூன்று நாடுகள் முன்வைத்திருந்திருக்கின்ற கோரிக்கைகள், அவர்கள் மீது சுமத்தப்பட்டிருக்கின்ற குற்றச்சாட்டுக்கள் இவை அனைத்தையும் தாம் நிராகரிப்பதாகவும், முக்கியமாக பதிமூன்று கோரிக்கைகள் விடுக்கப்பட்டிருந்தன. அல் ஜசீரா தொலைக்காட்சி மூடப்பட வேண்டும், தீவிரவாத அமைப்புகளுக்கு வழங்குகின்ற நிதி உதவிகளை நிறுத்த வேண்டும் போன்ற பல கோரிக்கைகள் முன்வைக்கப்பட்டிருந்தன. இந்த கோரிக்கைகளின் மீது தாங்கள் பேச்சுவார்த்தை நடத்த தயாரில்லை என கத்தாரினுடைய வெளிநாட்டு அமைச்சர் அல்தானி குறிப்பிட்டிருக்கின்றார். அதே போன்று தெரேசா மே, பிரித்தானியாவின் பிரதமர் தெரேசா மே நேற்றைய தினம் சவுதி இளவரசர் சல்மானுடன் தொடர்பினை ஏற்படுத்தி உரையாடியிருந்தார். அப்பொழுது தெரேசா மே குறிப்பிட்டிருந்தார், இந்த பிரச்சினைகள் உடனடியாக தீர்க்கப்பட வேண்டும், மத்திய கிழக்கில் இப்பொழுது ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த பிரச்சினைகளை தீர்ப்பதற்கு சவுதி முன்வர வேண்டும், எனவே இந்த பிரச்சினைகளை பேச்சுவார்த்தைகளின் மூலம் தீர்வு கண்டு இதற்கு உடனடி நடவடிக்கைகள் எடுக்க வேண்டும் என தெரேசா மே குறிப்பிட்டிருக்கின்றார். நேற்றைய தினம் சவுதி இளவரசருக்கு அழைப்பினையும் ஏற்படுத்தி தெரேசா மே இந்த கோரிக்கையினை முன்வைத்திருக்கின்றார். மத்திய கிழக்கு நாடுகளிடையே ஒற்றுமை வர வேண்டும், ஒற்றுமையை எதிர்பார்ப்பதாகவும் தெரேசா மே நேற்றைய தினம் குறிப்பிட்டதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டிருக்கின்றன. அதே போன்று நேற்றைய தினம் பிரான்சின் புதிய ஜனாதிபதி எமனுவேல் குறிப்பிட்டிருக்கின்றார், கட்டார் எமீரினுடன் விசேட தொலைபேசி கலந்துரையாடல் ஒன்றை மேற்கொண்டிருப்பதாகவும் இதனூடாக கட்டாரின் பிரச்சினைகள் பற்றி பேசப்பட்டதாகவும் இந்த பிரச்சினைகள் தீர்ப்பதற்கு உடனடி நடவடிக்கைகள் எடுக்க வேண்டும் என கோரிக்கை விடுக்கப்பட்டிருந்ததாகவும் குறிப்பிடப்படுகின்றது. அதே போன்று குவைட் இந்த பிரச்சினையை தீர்த்து வைப்பதற்கு எடுக்கப்படுகின்ற நடவடிக்கைகளை தாம் பாராட்டுவதாகவும் குவைட் இந்த பிரச்சினைகளை முக்கியமாக தீர்த்து வைக்கும் எனவும் அவர் குறிப்பிட்டிருப்பதாக சில செய்திகள் வெளியாகி இருக்கின்றன. அதே போன்று குவைட்டினுடைய கட்டாரினுடைய எமீர் மிக விரைவில் பிரான்சின் ஒரு ஒரு சுற்றுப்பயணத்தை மேற்கொள்ளவிருப்பதாகவும் கட்டாரினுடைய எமீர் குறிப்பிட்டிருப்பதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டிருக்கின்றது. அதே போன்று இன்னும் பல ஊடகங்கள், சர்வதேச ஊடகங்கள் இந்த கட்டார் தொடர்பான செய்திகள் வெளியிடப்பட்டிருக்கின்றது. காரணம், நேற்றினுடன் இந்த காலக்கெடு நீடிக்கப்பட்டது. இந்த காலக்கெடு நீடிக்கப்பட்டதன் பின்னர் பல செய்திகள் பரவலாக மீண்டும் ஊடகங்களிலே பேசப்பட்டுக் கொண்டிருக்கின்றன. அமெரிக்காவின் சிஐஏ அமைப்பின் முன்னாள் செயலாளர் டேவிட் பெட்ரியல் குறிப்பிட்டிருக்கின்றார், அமெரிக்காவின் வேண்டுகோளுக்கு அமைய கட்டார் நாட்டில் சில காலங்களுக்கு முன்னர் ஹமாஸ் மற்றும் தலிபான் அமைப்புகளுடன் கட்டார் நாடு பேச்சுவார்த்தை நடத்தியதாகவும் அமெரிக்காவிற்கு ஆதரவாக அல்லது அமெரிக்காவின் சார்பாக கட்டார் நாடு இந்த இரண்டு அமைப்புகளுடன் பேச்சுவார்த்தை நடத்தி இந்த தீவிரவாதத்திற்கு எதிரான சில உதவிகளை அமெரிக்காவுக்கு செய்ததாகவும் இதை ஒருபோதும் சவுதி அரசு மறக்கக்கூடாது எனவும் சிஐஏ அமைப்பின் முன்னாள் செயலாளர் டேவிட் பெட்ரியல் குறிப்பிட்டிருக்கின்றார். எனவே இதையும் சவுதி அரசாங்கம் புரிந்து கொள்ள வேண்டும். கட்டார் பல சர்வதேச நாடுகளுக்கு இது போன்ற விடயங்களில் உதவி செய்ததாகவும் எனவே இந்த உதவிகளை மறக்கக்கூடாது எனவும் குறிப்பிட்டுள்ள அவர் மேலும் முக்கியமாக பல இராணுவ தளங்கள், அமெரிக்காவின் பல இராணுவ தளங்கள் கட்டார் நாட்டை மையப்படுத்தி அமைக்கப்பட்டிருப்பதாகவும் அமெரிக்காவின் சிஐஏயின் முன்னாள் செயலாளர் குறிப்பிட்டிருக்கின்றார். எனவே இதுவும் ஒரு கட்டாருக்கு சாதகமான பல விடயங்கள் அல்லது கட்டாருக்கு சாதகமான செய்திகளை வெளியிடப்பட்டிருக்கின்றது. எனவே இது தொடர்பான மேலதிக செய்திகள் எமது இணையதளத்தினூடாக நீங்கள் பார்வையிடலாம். Live three sixty dot L K என்கின்ற எங்களுடைய இணையதளம், அதே போன்று எங்களுடைய ஃபேஸ்புக் பக்கம் இருக்கிறது, லைவ் த்ரீ சிக்ஸ்டி நியூஸ் என்கின்ற எங்களுடைய சமூக வலைத்தள ஃபேஸ்புக் பக்கத்தினூடாகவும் நீங்கள் இணைந்து கொண்டு கட்டார் தொடர்பான செய்திகளை நாங்கள் உங்களுக்கு தருவதற்காக காத்திருக்கின்றோம். எனவே நாங்கள் ஒவ்வொரு நாளும் கட்டார் தொடர்பான செய்திகளை உங்களுக்கு இது போன்று தருவதற்கு காத்திருக்கின்றோம். தொடர்ந்தும் இணைந்திருங்கள் எங்களுடன்.